ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் 22. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவானி தேஹி. டிரான்ஸ்லேஷன்: பழையவற்றை களைந்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவது போலவே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. கவலைப்பட்டு நிற்கிற அர்ஜுனன் கிட்ட பகவான் ஆத்மா நிலையானது, இந்த உடல் நிலையற்றது அப்படிங்கிறத பல ஸ்லோகங்களில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இந்த ஸ்லோகத்தில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒரே மரத்தில் வசிக்கக்கூடிய தோழமை பறவைகளுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த பறவைகளில் ஒன்று இந்த பௌதிக உலகத்தில் இன்ப துன்பத்தை அனுபவித்து கவலைகளாலும் ஏக்கத்தாலும் கவரப்பட்டு இருக்குது. இன்னொரு பறவையான பகவான் பரமாத்மாவாக சாட்சியாக இருக்கார். ஆனால் எப்படியாவது தன்னுடைய தலைவனான பகவானை நோக்கி அந்த ஜீவாத்மா திரும்பினா, அவருடைய புகழை தெரிஞ்சுக்கிட்டா, பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஜீவாத்மா எல்லா கவலையிலும் இருந்தும் விடுபடும் அப்படின்னு கத உபனிஷத், ஸ்வேதாஸ்வதர உபனிஷத், இன்னும் பல வேதங்களில் பல இடங்களில் பல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் பகவான் இங்கே சொல்கிறாரு, முதியவரான பாட்டனார் பீஷ்மர், ஆச்சாரியார் இவங்களுடைய உடல் மாற்றத்துக்காக நீ கவலைப்பட தேவையில்லை அர்ஜுனா அப்படிங்கிறாரு. மேலும் இந்த தர்ம யுத்தத்தில் அவங்களது உடலை கொல்வதால் அவங்க பற்பல உடல் இயக்கங்களின் விளைவுகளிலிருந்து உடனே தூய்மை அடைஞ்சு அவங்க சொர்க்கத்தை அடைவாங்க. அதை நினச்சி நீ சந்தோஷப்படணும். மேலும் தியாக களத்தில் அல்லது அறப்போர் களத்தில் வாழ்வை பலி கொடுப்பவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைவார்கள். அதனால் நீ கவலைப்பட காரணம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீல குருதேவ்.